இந்த பித்த தோஷம் குழந்தைகளுக்கு எவ்வாறு வெளிப்படுகிறது? ஏற்கனவே பார்த்தோம். அவர்களுக்கு ஒரு தேடலை அது கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, உணர்வுகளை வெளியே அவர்கள் கொட்ட வேண்டும், அந்த ஒரு தேவையும் அவர்களுக்கு ஏற்படுகிறது. பெற்றோர்கள் இது ரெண்டத்தையுமே புரிஞ்சுக்கணும். ஒன்று அவர்களுக்குள்ள ஒரு தேடல் இருக்கிறது, அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள், அதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அதை ஊக்குவிக்க வேண்டும். அதே நேரத்தில் உணர்வுகளை வெளியே கொட்டி விடுகிறார்கள். உணர்வுகளை வெளியே கொட்டுவதுதான் நல்லது, அதை அடக்கக்கூடாது. பாருங்க, அப்ப ஒரு 8 வயசு பையனுக்கு இது போன்ற கேள்விகள் ஏற்பட்டால் அது பித்தம், மிகவும் நல்லது. நாளைக்கு அவர் ஒரு சான்றோராக மாறப் போறார். இதை புரிந்து கொள்ளாமல் பெற்றோர் என்ன பண்ணுவாங்க, அதோட சேர்ந்து உணர்வுகளும் வருது பார்த்தீங்களா? உணர்வை அடக்கு அடக்குன்னு சொல்லி அவர்களை ஜடங்களாக மாற்றி வருகிறார்கள். சரி, ஜடமா இருந்தா பரவாயில்ல, அவர்கள் உள்ளே அமுக்கிய அந்த கோபங்கள் உள்ளே இருந்து அதுதான் பகை உணர்வாக மாறுகிறது.